வணக்கம் மக்களே, நான் உங்களோட எஸ்எம் லேண்ட் ப்ரொமோட்டர் மணி. இன்னைக்கு நமக்கு பதினேழு ஏக்கர் சேல்ஸ் இருந்திருக்கு, சரிங்களா? பதினேழு ஏக்கர்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, அது ஃபுல்லாக இல்லை, பத்து பத்து சென்டாக உங்களுக்கு பிரிச்சு பிரித்து தரோம். ஒவ்வொரு சென்ட்டுக்கும் உங்களுக்கு இங்கே இருபத்தஞ்சு அடி வழிப்பாதை, வழிப்பாதை இல்லாத இடம் ஒன்றும் கிடையாது, எல்லா இடத்துக்கும் இருபத்தஞ்சி வழிப்பாதை உண்டு. ஒரு சென்டோட விலை வெறும் ஒரு லட்ச ரூபா தான். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி. சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு ரேட்டு நல்லா கம்மி பண்ணி முடிச்சு தரோம். நீங்கள் நம்ம இடத்த பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடு நிறையா வர ஆரம்பிச்சிட்டு, ஒன்று ரெண்டு, அந்த ரெண்டுமே வீடு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டலு, அது பக்கத்தில் கல்யாண மண்டபம், வரிசை ஒன்று வரிசையாக கட்டிகிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்து எடுத்து போடுங்க. வருங்காலத்தில் ரொம்ப டெவலப் ஆகிற ஏரியா. இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபது லாக்டவுனுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு ஒரு டைம் நான் வந்தேன். அப்போ இந்த இடத்துல ஒரு ஏக்கரு சென்ட் சென்ட் ஆறாயிரங்கிறதுல ஒரு ஏக்கர் சேல்ஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அஞ்சு வருஷத்தில் ஒரு சென்டோட ரேட்டு ஒரு லட்ச ரூபாய் வந்து நிற்கி. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எடுத்து போடுங்க. உங்களுக்கு வருங்காலத்தில் இதை விட ரேட் ரொம்ப அதிகமாக வரும். நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம்.